வேல்மாறல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல நாம எவ்வளவு திறமையானவங்களா இருந்தாலும் மத்தவங்க நம்மளை எப்படி பார்க்கறாங்க, நமக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சிலரை பார்த்தாலே ஒரு கெத்து இருக்கும். அவங்க பேசினா எல்லாரும் கவனிப்பாங்க. அது எப்படி? அதுக்கு பின்னாடி சில சைக்காலஜி ட்ரிக்ஸ் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். முதல்ல நான் எப்பவும் அவைலபிள் அப்படிங்கிறத நிறுத்துங்க. யாராவது கூப்பிட்ட உடனே எல்லா வேலையும் போட்டுட்டு ஓடினா அவங்களுக்கு நம்ம நேரத்தோட அருமை தெரியாது. ஜிம் போறது, புக் படிக்கிறது, ஏன் சும்மா ரெஸ்ட் எடுக்கிறது கூட ஒரு வேலை தான். யாராவது கூப்பிட்டதும் இப்ப பிஸி, வியாழக்கிழமை மதியம் 2 மணிக்கு பாக்குறேன் அப்படின்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுங்க. உங்க நேரத்தை நீங்க மதிச்சாதான் மத்தவங்க உங்களை மதிப்பாங்க. ரெண்டாவது விஷயம், உங்க அசைவுகள்ல ஒரு நிதானம் இருக்கணும். பதட்டமா இங்கேயும் அங்கேயும் பாக்குறது, அவசர அவசரமா கை காலை ஆட்டுறது, இதெல்லாம் உங்க பயத்தை காட்டும். ஒரு சிங்கத்தை பாருங்களேன், அது எவ்வளவு நிதானமா நடக்கும். அதே மாதிரி பேசிட்டு இருக்கும்போது யாராவது குறுக்க வந்தா உடனே திரும்பி பார்த்துடாதீங்க. நிதானமா உங்க பேச்சை முடிச்சுட்டு அப்புறமா அவங்க பக்கம் திரும்புங்க. இது உங்களை ஒரு பவர்ஃபுல் பர்சனா காட்டும். மூணாவது விஷயம், அவங்க வந்து பேசட்டும்னு ஈகோ பார்க்காதீங்க. ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா நீங்களே முதல்ல ஒரு சின்ன புன்னகையோட ஹலோ சொல்லுங்க, இல்ல வணக்கம் சொல்லுங்க. மத்தவங்க தயங்கிட்டு இருக்கும்போது நீங்க முன்னாடி போய் கை குலுக்கினா அங்க நீங்க தான் லீடர். அந்த இடத்தோட சூழலே உங்க கைக்கு வந்துரும். நாலாவது விஷயம், சில பேர் எதை பார்த்தாலும் சூப்பர் சூப்பர் செம அற்புதம்னு ஐஸ் வைப்பாங்க. இதை மத்தவங்களுக்கு தெரிஞ்சிடும், நீங்க ஏதோ காரியத்துக்காக புகழ்றீங்கன்னு. நிஜமாவே ஒரு விஷயம் நல்லா இருந்தா மட்டும் பாராட்டுங்க. அப்பதான் உங்க பாராட்டு ஒரு வெயிட் இருக்கும். உங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தை உண்மையானதா இருக்கும். அஞ்சாவது விஷயம், கடைசி விஷயம், சைலன்ஸ். யாராவது உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டா அடுத்த செகண்டே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. 2 செகண்ட் 3 செகண்ட்னு அமைதியா இருந்துட்டு அப்புறமா பதில் சொல்லுங்க. இந்த சின்ன கேப் நீங்க ஆழமா யோசிச்சு பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு மரியாதையை மத்தவங்க மனசுல உருவாக்கும். இந்த 5 விஷயங்களை உங்க லைஃப்ல ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் பாருங்க, மத்தவங்க உங்களை பார்க்குற விதமே மாறும். ஆன்மீகமா இருந்தாலும் சரி, உளவியலா இருந்தாலும் சரி, நிதானமும் தெளிவும் தான் நமக்கு வெற்றியை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம வேல்மாறல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.